லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாரா முதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய ஆறாம் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம், எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். திருக்குறுங்குடி பாசுரத்திலே இது பதினாறாவது பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கபிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாவது பெரிய திருமொழி பாசுரம். தீ நீர் வண்ண மாமலர் கொண்டு விரை ஏந்தி தூ நீர் பரவி தொழுமின் எழுமின் தொண்டீர்கள். மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் வானில் கூன் நீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. குறுகி கூனாக இருக்கக்கூடிய பிறை சந்திரனை சொல்கிறார். அதையே இயல்பாக கொண்ட சந்திரன் இருக்கிற அளவிற்கு மேகத்தை தாண்டி செல்லக்கூடிய மாட மாளிகைகளுடைய கோபுரங்கள் அந்த சந்திரனை தொடும் அளவிற்கு உயர்ந்து நிற்கக்கூடிய திருக்குறுங்குடியாம் என்று திருக்குறுங்குடியுடைய வளத்தை சொன்னவர் சொல்லுகிறார். தொண்டர்களே என்று அழைக்கிறார். பாகவதர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்விற்கு நல்ல கதி பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள், வணங்குங்கள். யாரை வணங்குங்கள்? நீங்கள் ஏற்கனவே பாகவதராய் இருப்பதனால் பரிசுத்தமானவர்களாக இருக்கிறீர்கள். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் பெருமாளுக்காக தூய்மையான நீரை எடுத்து சென்று அவருக்கு திருமஞ்சனம் செய்வித்து பின்னர் அதற்கு ஏற்ற தூப தீபங்களை காண்பித்து நீரையும் அவருக்கே வார்த்து எல்லா விதமான வர்ணங்களோடு இருக்கக்கூடிய புஷ்பங்களை எல்லாம் அவருக்கும் சந்தனாதி தைலங்கள் மற்றும் சந்தனம் முதலியவற்றையும் சென்று பெருமானை துதித்து தொழுங்கோள், அதனால் நீங்கள் வாழ்விலே வளம் பெறுவீர்கள் என்று சொல்கிறார். பாகவதர்களாக இருப்பதனாலேயே இறையடிகளாக இருப்பதனாலேயே தூய்மை உடையவர்கள் என்று சொல்கிறார். தூய்மையான தன்மை உடையவர்களே என்று சொல்கிறார். நீங்கள் தூபதீபம் போடுவதற்காக அகல் போன்று அகல் போன்றவற்றை எரிப்பதற்காக நெருப்பை எடுத்து செல்கிறீர்கள். அபிஷேகத்திற்கு தூய்மையான நீரை எடுத்து செல்கிறீர்கள். பின்னர் அபிஷேகம் முடிந்தவுடனே அர்ச்சனை செய்வதற்காக வரும் நறுமணமிக்க நாலா விதமான மண் மலர்களை எடுத்து சென்று எடுத்து செல்கிறீர்கள். நறுமணமிக்க சந்தனம் மற்றும் அதற்கேற்ற புனுகு போன்றவற்றையெல்லாம் எடுத்து செல்கிறீர்கள். ஜவ்வாது, அத்தர் போன்றவற்றை அவனுக்கு சமர்ப்பிக்க வாசனாதி பொருள்களை சமர்ப்பிக்க இருக்கிறீர்கள். அப்படியெல்லாம் கொண்டு எம்பெருமானை போற்றி வழிபடுங்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ச்சி ஏற்படும், வா வாழ்க்கை வளமாகும் என்று சொல்லி, அப்படிப்பட்ட பெருமாள் எங்கே இருக்கிறார் என்றால் நீல நிற வர்ணன், கருநீல மணி நீ கருநீல மணி போன்ற வண்ணம் கொண்ட அந்த பெருமாள் வானளவு இருக்கக்கூடிய சந்திரனை, கூஞ்சந்திரன் என்றால் பிறைச்சந்திரனை தொடக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்கிற மாட கோபுரங்களும் கூடமும் கூடம் மாட கோபுரங்களும் மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த திருக்குறுங்குடியிலே இருக்கிறார். அவரை சென்று சேவியுங்கோள் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். தீ நீர் வண்ண மாமலர் கொண்டு விரையேந்தி தூநீர் பரவி தொழுமின் தொழுமின் எழு தொழு எழுமின் தொண்டீர்காள் மாநீர் வண்ணன் மருவி உறையும் இடம் வானில் கூநீர் மதியை மாடம் தீண்டும் குறுங்குடியே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.